Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் ரக்ஷணை சிக்ஷணை லீலை. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சர்வ சம்ஹார காலத்தில் மட்டுமில்லாமல் தேவர்களை வாழ்விக்கவே அமிர்த மதனம் நடந்த காலத்திலும் பிராணாபத்து வந்தது. அமிர்தம் திரண்டு வருவதற்கு முந்தி அவர்களை ஜுவாலையாலேயே பொசுக்கி விடுகிற மாதிரி காலக்கூட விஷம்தான் வந்தது. அமிர்தம் எடுத்து சாப்பிடுவதற்கு ஈஸ்வரனை கூப்பிடாத தேவர்கள் இப்போது பிராணபத்து வந்தபோது மட்டும் அவனிடமே அபயம் என்று ஓடினார்கள். அவனும் இப்பதான் வழி தெரிஞ்சுதோ என்று கேட்காமல் மனசால் கூட அப்படி நினைக்காமல் பரம காருண்யனாக பரம தியாகியாக அந்த காலக்கூடத்தை அப்படியே உருட்டி சாப்பிட்டு விட்டான். உண்மையான பிரபு, அதாவது எஜமான், லார்ட் என்கிறோமே, அப்படிப்பட்டவனுக்கு ரக்ஷணம் சிக்ஷணம் இரண்டுமே லட்சணம் என்று சாஸ்திரம் சொல்லும். தன் கீழே இருக்கிறவர்களை அவன் ரட்சிக்க வேண்டும். அது மட்டும் போதாது, அவர்கள் தப்பு செய்தால் சிக்ஷிக்கவும் வேண்டும். ராஜாங்கத்தில் அப்படித்தானே பார்க்கிறோம். ஆஸ்பத்திரி, ஸ்கூல், பிடபிள்யூடி இவை ரட்சிக்க ஏற்பட்டவை. அதே மாதிரி அதைவிட முக்கியமாக போலீஸ் என்றும் கோர்ட் என்றும் சிக்ஷிக்கவும் டிபார்ட்மெண்ட்டுகள் இருக்கின்றன. சுவாமி அம்பாள் தம்பதியின் ரட்சணை சிக்ஷணை லீலைகள் ரொம்ப ரசமானவை. பல தினுசாக மாற்றி அந்த விளையாட்டு நடந்திருக்கிறது. தக்ஷ யஜ்ஞத்திலே அம்பாள் சரீர பரித்தியாகம் பண்ணியதை மற்ற தேவர்கள் சும்மா பார்த்து கொண்டிருந்தார்கள் என்பதாலேயே சுவாமி அவர்களை சிக்ஷித்தார். சரீர தியாகம் பண்ணினவளோ ஹிமவான் புத்திரியாக அடுத்த அவதாரம் எடுத்து அதே தேவர்களுக்கு சேனா நாயகனாக சுவாமியே ஒரு புத்திரனை உண்டு பண்ணுவதற்கு அந்த அவதாரத்தில் தானே ஹேதுவாக இருந்து அவர்களை ரட்சித்தாள். யமன் மார்க்கண்டேயரோடு சிவலிங்கத்தையும் சேர்த்து பாசத்தை வீசிய போது தன்னுடைய சுவாமியை யம பாசம் கட்டவா என்று அந்த மகா பதிவிரதைக்கு கோபம் வந்து அவள்தான் யமனை சிக்ஷித்தது. அதைத்தான் சுவாமி இடது காலால் அவனை உதைத்தார் என்பது. அது காலன் கதை. காமன் கதையை பார்த்தாலோ நெற்றிக்கண் நெருப்பில் அவன் பஸ்மமானான் என்றால் அந்த நெற்றி கண்ணில் பாதி சுவாமியின் இடது பாகமாயிருக்கும் அம்பாளுடையதுதான்.
அதாவது இங்கே சிக்ஷையில் ஒரு பாதி அவள் பங்கு. ஆனால் அப்புறம் அவளே சுவாமி சம்பந்தமில்லாமல் அவள் மட்டுமே அவனுக்கு புத்துயிர் கொடுத்து ரட்சித்தும் இருக்கிறாள். அதோடு நிற்காமல் சுவாமியையே ஜெயிக்கிற அளவுக்கு அவனுக்கு அவள் சக்தி தந்து தானே மறைமுகமாக சுவாமியையும் சிக்ஷித்திருக்கிறாள் என்ற அளவுக்கு காமாட்சி விலாச கதை போய்விடுகிறது. இங்கே சௌந்தரிய லகரியில் தாடங்க மகிமையை சொல்கிற ஸ்லோகத்திலோ பிரபுவின் ரக்ஷண காரியத்திற்கு பரமோத்தம உதாரணமாக அவர் விஷத்தை சாப்பிட்டு தேவர்களை காப்பாற்றிய போது அவள் அவரையே ரட்சித்ததை ஞாபகப்படுத்தியிருக்கிறது. விஷம் அவர் வயிற்றுக்குள்ளே போகாமல் அவள் அவருடைய கண்டத்தை தன்னுடைய ஹஸ்தத்தால் மிருதுவாக பிடித்து அங்கேயே நிறுத்தினாள் என்று புராண கதையில் சொல்வார்கள். அப்படியானால் காலக்கூடம் கண்டத்திற்குள்ளே இருந்தால் மட்டும் ஹானி பண்ணாமல் விட்டுவிடுமா என்ன? அதன் நெடியே உயிரை எடுப்பதாச்சே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஈசனுக்கு உயிரூட்டும் மருந்து அம்பாள். ஆகவே தாத்பரியமே வேறே. இந்த புராண கதைக்கு தாத்பரியமான தத்துவம் வேதத்திலேயே இருக்கிறது. என்ன இருக்கிறதென்றால் சிவா என்று ஒரு மருந்து இருக்கிறது. அது சகலத்திற்கும் மருந்து. விஸ்வ பேசஜி, ஜனங்களின் சர்வ ரோகங்களுக்கும் அது மருந்து என்பது மட்டுமில்லை, இத்தனை ரோகத்திற்கும் காரணமாக பவரோகம் பிறவிப்பிணி என்று இருக்கிறதே, அது தீரவும் அந்த சிவா மருந்து. அவ்வளவுதானா? அதற்கும் மேலே அந்த சிவனுக்குமே மருந்து. ருத்ரஸ்ய பேஷஜி இப்படி வேதம் சொல்கிறது. அதை ஸ்ரீ ருத்ர மந்திரமாக நித்தியமும் சொல்லி அந்த ருத்ரனை அபிஷேகம் செய்கிறோம். ஹே பரமேஸ்வரா, காலக்கூட விஷத்தை சாப்பிட்டும் நீ பிழைத்திருக்கிறாய் என்றால் உனக்கு யார் மருந்து கொடுத்தது? அந்த ரகசியம் எனக்கு தெரியாது என்று நினைக்காதே. அதை மந்திரமாக இப்போது எல்லாருக்கும் சொல்லிவிடப் போகிறேன் என்று சாக்ஷாத் வேதமாதா சொல்கிற மாதிரி ஒரு நாடகமாக காவியமாக ஸ்ரீ ருத்ர பிரசன்னத்தில் அந்த இடத்தில் தெரிகிறது. என்ன அந்த ரகசியம்? அதை எப்படி வேதமாதா சுவாமியிடம் பேசும் பாவனையில் லோகத்துக்கு தெரிவிக்கிறாள்? அப்பா, உனக்கு இரண்டு சரீரம், இப்போது அதிலே ருத்ர சரீரமாக தெரிகிறாய். ரௌத்ராகாரம் ருத்ரனுக்குரிய சரீரம் என்றாலே லோகம் நடுங்குகிற அப்படிப்பட்ட சரீரமாக தெரிகிறாய். கோரம் சாதாரண கோரத்திலும் இன்னும் கோரமான கோரதரம் என்றெல்லாம் அதை நான் அட்வர்டைஸ் பண்ணி இருக்கிறேன்.
ஆனால் அப்படிப்பட்ட உனக்கே சிவ என்ற பரம மங்கள பேரும் இருக்கிறதே, அதெப்படி? எப்படி என்றால் உனக்கே இப்படி மங்களமான இன்னொரு சரீரமும் இருப்பதால்தான். வேதமாதாவின் வாக்காக பேசி வந்தவர்கள் தமது வாக்காக தொடர்கிறார்கள். துவைத லோகத்தில் நல்லது கெட்டது என்று இருக்கிற எல்லாமே ஒரே ஈஸ்வர ஸ்வரூபந்தானே தவிர நல்லதற்கு மட்டும் காட், கெட்டதற்கு சாத்தான் என்று நம்முடைய மத சாஸ்திரங்களில் இல்லை. ஒரே ஈஸ்வரன்தான் சம்ஹார ருத்ரனாகவும் இருக்கிறான். பரம சாந்தனாக பரமானுகிரக மூர்த்தியாக சிவன் என்றும் இருக்கிறான். கோரமூர்த்தி அழகுமூர்த்தி என்று இரண்டாக சொல்லும்போது கோரம் என்பதில் கோபம் மட்டுமில்லாமல் கஷ்டம் முதலிய எல்லா கெட்டவையுமே அடக்கமென்றும், அழகு என்பதில் அன்பு, சாந்தம், சந்தோஷம் முதலிய எல்லா நல்லதுமே அடக்கமென்றும் அர்த்தம். லோக வாழ்க்கையை பார்த்தால் கெட்டதுதான் நிறைய இருப்பது தெரிகிறது. அதனால்தான் கோர சம்சாரம் என்றே பெரியவர்கள் சொல்வது. ஆனாலும் முழு கோரமாக முடிந்து விடாமல் அங்கங்கே அப்பப்போவாவது ஒரு இழை சாந்தம், சௌக்கியம், அழகு வந்து கோரத்தை சமணப்படுத்துகிறது. வியாதிக்கு மருந்து தந்து சரி பண்ணுகிற மாதிரி கோரத்துக்கு மருந்து தந்து சிவம் பண்ணுகிறது. நல்லது கெட்டது இரண்டும் கலந்த மிச்சிரலோகம் என்பதாக இந்த மனுஷ்யலோகம் நடக்கணுமென்று பரமாத்ம சங்கல்பம். இதில் கெட்டது கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால்தான் லோகத்திலிருந்தே தப்பித்து நல்லது கெட்டது இரண்டுக்கும் அதீதமான ஆத்ம ஸ்திதிக்கு கரையேற தோன்றும் என்பதால் கெட்டதை ஜாஸ்தியாய் வைத்திருக்கிறது என்று வைத்து கொள்ளலாம். சிருஷ்டியின் உத்தேசம் நம்மில் எவருக்கும் இதுதான் என்று நிச்சயமாக தெரியாது. அதனால்தான் நாம் இப்படி வேண்டுமானால் வைத்து கொள்ளலாம் என்றேன். ஜாஸ்தி கெட்டது இருந்தாலும் அடியோடு கெட்டதுதான் என்று லோகத்தை ஆக்கிவிடக்கூடாது என்று பரமாத்ம சித்தம் இருக்கிறது. மிச்ரம் கலப்பானது என்ற பின் முழு கெட்டதாக மட்டும் எப்படி இருக்க முடியும்? அதனால் வியாதிக்கு மருந்து தருகிறார் போல கோர லோகத்திற்கு சிவமருந்து ஒரேயடியாக வியாதியை தீர்த்து விடுவதில்லை. அப்படி பண்ணினால் லோகம் ஒரே நல்லதாகிவிடுமே. ஒரு வேளை சாப்பாடு போட்டு அப்புறம் பசியே இல்லை என்று ஆக்க முடியவில்லையோல்யோ. பசிக்கிறது, சோறு போட்டு அப்போதைக்கு பசி தீர்க்கிறது.
மறுபடி பசி, மறுபடி சோறு என்கிற மாதிரி கோர வியாதிக்கு அப்பப்போ சிவம் பண்ணும் மருந்து. அது என்ன மருந்து? அதைத்தான் வேதம் சொல்லுகிறது சிவா என்று. அப்பா, உன் ரௌத்திர சரீரத்தை சிவ சரீரமாக பண்ணியிருக்கும் மருந்து என்ன தெரியுமா? அந்த சிவ பெயரையே நீட்டி சிவா என்று சொல்வதுதான் மருந்து. எல்லா சரீரத்திற்கும் மூலமாக இருக்கப்பட்ட பரமாத்மாவுக்குள்ளே பரம மங்களமான அன்பு என்ற ஒரு மாத்ருத்வம் தாய்மை இருக்கிறதே, அந்த சிவாதான் உன் ரௌத்திரத்தை சமணம் பண்ணி சிவனாக ஆக்குகிற மருந்து. இப்படி ஸ்ருதி சொல்கிறது. லோகத்தில் மாட்டிக்கொண்டுள்ள நம்முடைய கஷ்டத்திற்கெல்லாம் அம்பாள்தான் மருந்து என்பதோடு மட்டும் வேதம் முடித்து விடவில்லை. அவள் விஸ்வ பேசஜி என்று முடித்து விடவில்லை. லோக நாடகமாடும் மூல வஸ்துவுக்குள்ளே ரௌத்திர ரசம் ஜாஸ்தியாகி விடாமல் கருணாரசம் பெருக்கி சமணம் பண்ணும் ருத்ரஸ்ய பேஷஜியும் அவள்தான் என்று பூர்த்தி செய்திருக்கிறது. சிவனுடைய பத்னி சிவா என்று அர்த்தம் செய்யும்போது அவன் என்னவோ சுபாவமாகத்தானே மங்களமாக இருப்பதாக வைத்துக்கொண்டு அவனுடைய பத்னி என்பதாலேயே, அதாவது அவளுடைய குணம் என்ன என்று பார்க்காமலேயே அவளை சிவா என்று சொல்கிறோம். ஆனால் இங்கே வேத வசனம் இதை அப்படியே மாற்றி அந்த சிவா மருந்து சேர்ந்ததால்தான் ருத்ரனே சிவன் என்று ஆனான் என்கிறது. ருத்ரனுக்கு ஒரு மங்கள சரீரம் இருப்பதை சிவ தனு என்று ஆண்பாலில் சொல்லாமல் பெண்பாலில் சிவா தனு என்கிறது. அப்படியென்றால் சிவா என்கிற மாத்ரு பாவத்தால் ஏற்பட்ட சரீரம். பாவம் மாதாவுடையது, ஆனால் சரீரம் பிதா ரூபத்திலேயே இருப்பது. மருந்து செடியை மூலிகை என்கிறோம். மூலிகா மூலிகை பெண்பால். அந்த மூலிகையை சாப்பிட்டு ஆண் குழந்தை பிறக்க முடியுமல்லவா? அப்போது இந்த சரீரமே அந்த மூலிகையால் தான் என்று சொல்கிறார் போலத்தான் ருத்ரனுடைய சரீரத்தை சிவனுடைய சரீரமாக மாற்றிய சிவா பேசஜியை வைத்து அந்த சரீரத்தையே சிவா தனு என்றது. பேசஜியும் பெண்பால்தான். பேசஜம் என்று நபும்சகமாக சொல்லாமல் தாய் மனசை காட்டி இப்படி சொல்லியிருக்கிறது. அப்படி புருஷாகாரமாக சிவ சரீரம் ஏற்பட்ட அப்புறம் வெளியிலும் தாயும் தந்தையுமாக அவரே தெரிய வேண்டும் என்பதற்காக அதில் பாதி சரீரம் அம்பாளாகவே அவயவ அமைப்பிலும் ஆயிற்று. அவருக்கே சுபாவிகமாக இருந்த ரௌத்ர ரோகத்திற்கு மருந்தாக முதலில் அவள் வந்தாள். அதனால் அவர் உள்ளத்திலே கருணை பெருகித்தான் அவர் தேவர்களை காலக்கூடம் பாதிக்காமல் அதை தாமே வாங்கி சாப்பிட்டது. இப்போது அவருக்கு வெளியிலே இருந்து வந்த அந்த விஷத்தால் ரோகம் சரீரஹானி ஏற்படாமலும் மருந்தாக அவளே அவரோடு கலந்திருக்கும் அவளே ரட்சித்தாள். லோக ஜனங்களுக்கே அம்பாள் கடாட்சம் இருந்துவிட்டால் போதும், அகால மிருத்யு ஏற்படாது. அப்படி இருக்க சுவாமிக்கு உள்ளேயும் கருணாபாவமாக இருந்து கொண்டு சரீரத்திலேயும் பாதியாக அவள் இருக்கும்போது விஷம் எப்படி அவரை தாக்கும்? பிரளயம் மகா பிரளயம் எதுவும் தான் எப்படி தாக்கும்? ஆச்சாரியால் வாக்குப்படி ஈஸ்வரனுக்கு காலகலனா இல்லை. காலக்கணக்கு அவரிடம் எடுபடாது. காலத்தின் முடிவு அவருக்கில்லை. காலமானார் என்கிறோம். காலனிடம் மாட்டிக்கொள்வதைத்தான் அப்படி சொல்வது. இவரோ கால காலன் மிருத்யுஞ்சயன் என்றும் அதனாலேயே அவரை விசேஷித்து சொல்லி மிருத்யுஞ்சய மந்திரம் ஆயுர் ஆரோக்கியத்திற்காக ஜபிக்கிறோம். மிருத்யுவை ஜெயித்தவருக்கே எப்படி மிருத்யு உண்டாகும்? ஜெயித்து கொடுத்த இடது கால்காரி அவரை தன்னுடைய சங்கத்தால் என்றென்றைக்கும் அமரமாக ஆக்கியிருக்கிறாள். அவரோடு தான் அபின்னமாக கலந்திருப்பதாலேயே அவரை விஷம் பாதிக்காமல் ரட்சித்ததையே சகல ஜனங்களுக்கும் புரிகிற விதத்தில் அவர் கழுத்தை பிடித்து அதில் விஷத்தை நிறுத்தி வைத்ததாக காட்டினாள். வாஸ்தவத்தில் அது அவர் வயிற்றுக்குள்ளேயே போயிருந்தால் கூட ஒரு ஹானியும் பண்ண முடியாமல் அவளுடைய ரக்ஷை இருந்துதான் இருக்கும். இருந்தாலும் ஜனங்களுக்கு பாதிவிரத்திய மகிமை தெரிய வேண்டும், அம்பாள் பெருமை தெரிய வேண்டும், அவளுக்கு பதியிடமிருந்த பிரேமை தெரிய வேண்டும் என்றே வெளிப்பட தன் கையால் அவர் கண்டத்தை பிடித்து அங்கே விஷத்தை நிறுத்தினாள். அந்த விஷஜ்வாலையே மகா உக்கிரமாச்சே, அத்தனை தேவர்களையும் கதி கலங்க வைத்தாச்சே. அதை பார்த்தாலே கண் எரிச்சலாக எரியுமே. அப்படி இருக்க அதை எப்படி நீ கண்ணை மூடிக்கொள்ளாமல் பார்க்க முடிந்தது? பார்த்தது மட்டுமில்லை, கையிலே அப்படியே உருட்டி திரட்டி எடுத்துக்கொண்டாயே, அதென்ன உனக்கு நாகப்பழமா நாவற்பழமா என்ன?
பார்த்தது மட்டுமில்லை, கையிலே எடுத்துக்கொண்டது மட்டுமில்லை, நல்ல நீளமாக பளபளவென்று உருண்டையாக ஒரு நாகப்பழம் மாதிரி திரட்டினதை லபக்கென்று வாயுக்குள்ளே போட்டுக்கொண்டாயே. நாகப்பழமாயிருந்தது சித்தர்கள் அதிசய குளிகை கொடுப்பார்களே, அப்படி ஒரு குளிகையாகி விட்டதா? நாக்குக்கு அடியிலே வச்சுக்கோ, ஆகாசத்திலே பறக்கலாம் என்கிற மாதிரி அற்புதமாக ஒன்றை சொல்லி சித்தர்கள் குளிகை கொடுப்பார்கள். அப்படி இந்த காலகூடமும் ஒன்றாக உனக்கு தோன்றித்தான் பார்த்தாலே கண்ணை எரிக்கிற அதை வாய்க்குள்ளேயே போட்டுக்கொண்டாயோ? இப்படி ஆச்சாரியால் கேட்கும்போது சிவானந்த லகரியிலிருந்து தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சித்த குளிகை என்கிற போது சித்த வைத்தியத்தில் தருகிற குளிகையையும் நினைத்து கொண்டு ருத்ரத்தில் வரும் சிவா பேசஜியோடு கனெக்ட் பண்ணி கேட்பதாக தோன்றுகிறது. அதோடு அவள் அதை கழுத்தில் நிறுத்தியதற்கு ஒரு அழகான காரணமும் இங்கே கிடைக்கிறது. பார்த்தாய், எடுத்தாய், வாயில் போட்டுக்கொண்டாய். அதோடவாவது நின்றாயா? இல்லை, வாயில் போட்டுக்கொண்டதை இன்னும் உள்ளே தள்ளி கண்டத்தில் வைத்து கொண்டாய். உனக்கு கழுத்தில் நீலமணி நெக்லேஸ் போட்டுக்கொள்ள வேண்டுமென்று ஆசையாய் இருந்துதான் இப்படி கண்டபூஷணமாக அடக்கி கொண்டாயா? சொல்லு என்று கேட்கிறார். சொல்லு வத என்றே சுவாமியை கேட்டு ஸ்லோகத்தை முடித்திருக்கிறார். சுவாமி ஒன்றும் ஆசை இல்லாதவர், அதனால் அவருக்கு பூஷணம் எதுவும் போட்டுக்கொள்ள வேண்டும் என்று இருந்திருக்காது. அம்பாளுக்குத்தான் பதிக்கு அலங்காரமாக அந்த வெள்ளை கழுத்தில் நீலமணி பூஷணம் அழகு செய்ய வேண்டும் என்று இருந்திருக்க வேண்டும். அதனால்தான் தன் சங்கல்பத்தால் மட்டுமோ அல்லது கரஸ்பரிசத்தால் மட்டுமோ அவள் அந்த காலகூட விஷத்தை இருந்த இடம் தெரியாமல் அற்றே போகும்படி செய்திருக்க முடியுமானாலும் அப்படி பண்ணாமல் அந்த சங்கு மாதிரியான கண்டத்தின் மத்தியில் பளபளவென்று நீலமணியாக அது மின்னிக் கொண்டிருக்கும்படியாக வைத்து விட்டாள் அம்பாள் சாச்சுவதை. அதோடு பதிவிரதை நித்திய சுமங்கலி என்பதால் பரமேஸ்வரனும் எந்த பிரளயத்திலும் அழிபடாத சாச்சுவதனாக ஆகிறான். அவள் சாச்சுவதம் என்றால் தேவர்கள் சாப்பிட்ட சீர சாகர அமிர்தத்திற்கு மேலே எதுவாகவோ அவள் இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த அமிர்தத்தை சாப்பிட்டவர்களும் மகா சம்ஹாரத்திற்கு தப்ப முடியவில்லையே. அவளுடைய லோகத்தை சுற்றியே அமிர்தம் சாகரமாக ஓடுகிறதென்றால் அது அவளுக்கு தண்ணிப்பட்ட பாடு என்று தானே அர்த்தம். ஆகையால் அவள் அமிர்தத்திற்கு மேலே ஏதோ ஒன்றால் ஆனவளாயிருக்க வேண்டும். அது என்னவென்றால் உயிர் தத்துவமேயான சித்துதான், சைத்தன்யம்தான். பிரளயத்திலே பிராண ரட்சை பண்ண சக்தி இல்லாத சீர சாகர அமிர்தத்தை விடவும் நித்திய ரட்சை தருகிற இதுதான் நிஜமான அமிர்தம். அதனால்தான் அவளை அமிர்த சைத்தன்ய மூர்த்தி என்று சொல்வதாயிருக்கிறது. சீர சாகர அமிர்தத்தையே மருந்துக்கெல்லாம் மேலான மருந்து என்று சொல்வது வழக்கம். மூவா மருந்து என்பது அதுதான். மூப்பை தராத மருந்து, என்றைக்கும் இளமையாய் வைத்திருப்பது என்று அர்த்தம். இங்கே நம் ஸ்லோகத்தில் ஜரா மிருத்யு ஹரிணி என்று மிருத்யுவுக்கு முன்னாடி சொன்ன ஜரா என்பது மூப்புதான். சாகாமலே ஆனாலும் விருத்தாபியத்தினால் அசக்தமாகி கண் தெரியவில்லை, காது கேட்கவில்லை, நடக்க முடியவில்லை என்று அவஸ்தைப்பட்டு கொண்டு சிரஜீவனம் பெற்றால் என்ன பிரயோஜனம்? அதற்கு சாவே மேல். அதனால்தான் மூவா மருந்து என்றது. அமிர்தமே ஜரா மிருத்யுக்களை நிவர்த்திக்கும் மருந்து. நமக்கு தெரிந்த மருந்துக்கெல்லாம் மேலான மருந்து என்றால் அமிர்த சைத்தன்யம். அந்த மருந்துக்கும் மேலான மருந்து தானே. அந்த அமிர்த சைத்தன்யமே மூர்த்திகரித்த மகா மருந்தான விஸ்வ பேசஜியான அம்பாள் சுவாமியுடைய வாம பாகமாகவே இருக்கும்போது அவருக்கு எப்படி அழிவு ஏற்பட முடியும்? ஆக தாலி பாக்கியம் தாலி பாக்கியம் என்கிறோமே, பெரிய ஆக்சிடென்ட், வைத்தியமே கிடையாது என்று இருக்கிற ஒரு மகாரோகம் ஆகியவற்றிலும் ஒருத்தன் தப்பி பிழைத்தால் அது அவன் பெண்டாட்டியுடைய தாலி பாக்கியம்தான் என்கிறோமே. அப்படி அம்பாளின் தாலி பாக்கியத்தால் தான் சுவாமி மகா பிரளயத்திலாகட்டும் காலக்கூட பானத்தின் போதாகட்டும் தப்பித்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.